இவ்வளோ வயசாயிடுச்சு, குழந்தை பிறக்கும் பிறக்கும்னு காத்து இருந்தாங்க, ஒன்றும் பிறக்கிற மாதிரி இல்லை. இப்போ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. இப்போ 100 வயசாயிடுச்சு இந்த ஆளுக்கு. இந்த அம்மாவுக்கு 90 வயசு. உங்க கற்பனையில கொஞ்சம் பாருங்க, is it possible? 100 வயசான கிழவன் சரீரம் செத்து போச்சு. மனைவியை பார்த்தா அந்த அம்மாவும் செத்து போய், கற்ப பையன் செத்து போயிருக்கு. இது ரெண்டுக்கும் புள்ள. இன்றைக்கு உன் குடும்பத்துல ஏதாவது ஒன்று பிறக்கும் நடக்கும் அப்படின்னு நினைச்சா, இந்த நன்மையை நான் பெற்றுக்கொள்வேன், இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வேன்னு பார்த்தா, பெற்று எடுக்கிறதுக்கு பெற்றுக்கொள்ள வழியே இல்லைன்னா you are the right candidate. நீ தான் சரியான ஆள், உன்னை தான் பொறுக்கிறேன். ஊர் சொல்லணும், உன் ஜனம் சொல்லணும், நடக்காது வராதுன்னு சொன்னா, இன்னைக்கு நான் சொல்றேன், வரும், நடக்கும். அந்நியனும் சொல்லுவான், உன் தெய்வத்தை போல வேற தெய்வம் இல்லை என்று சொல்லும்படி. Why don't you believe? ஏன் அவரை நீ விசுவாசிக்க கூடாது? இங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு. அவன் எப்படி விசுவாசித்தான் அதுதான் நம்ம பார்க்க போறோம். இப்போ அவர் சொல்லிட்டாரு, உனக்கு ஒரு குழந்தை கொடுக்க போறதில்ல, வானத்தின் நட்சத்திரத்தை போல உன் சந்ததியை பெருக பண்ணு. ஒரு குழந்தைய கேட்கறான், பார்த்தா வயசு செத்து வயசாகி போச்சு, அம்மா சாராள் அம்மாவுடைய கர்ப்பம் செத்து போச்சு, வைஃபுடைய condition worst, situation very bad, hope against the hope. நம்ப வழியே இல்லை, ஆனாலும் நம்பணும். நம்பலான்னு பார்த்தா சில நேரத்தில் அவருடைய ப்ராமிஸை நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா, இல்லை எப்பவுமே பார்த்தா சொன்னா அந்த கேட்டா அது நமக்கு நடக்குமான்றதை பார்த்தா நம்ம மூளைக்கு எட்ட மாட்டோம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ நமக்கு ஒரு எக்ஸாம்பிள், இதெல்லாம் படித்து நீ தெரிஞ்சுக்க. இவன் எப்படி இப்படிப்பட்ட நேரத்தில் நம்பலான்னு பார்த்தா நம்புற மாதிரி இல்லைங்க. ஏன்னா கண்டிஷன் அப்படி இருக்கு. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில என்னுடைய பிரச்சனை இன்னைக்கு உன்னை புரட்டி எடுத்திருக்குமே, சில சூழ்நிலை உன்னை பயமுறுத்துமே, உன்னை கலங்கடிக்குது இல்லை, உன்னால முடியலையே, என்ன செய்வேன்னு சொன்னா, இப்ப அவன் எப்படி விசுவாசன்னா, இந்த தேவன் நான் ஆராதிக்கிற தேவன் யார்? மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்புகிறவர், இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிறவர். எப்படிப்பட்ட தேவனை விசுவாசனா அவன் சொல்றான், என் தேவன் யார் தெரியுமா? மரித்தோரிலிருந்து எழுப்புகிறவர். மரணம்னா முடிஞ்சிடுச்சுங்க, there is no hope, நம்பிக்கையே கிடையாது. ஒரு நாள் நம்மளை விட்டு செத்துட்டாருன்னா அவர் கதை முடிஞ்சிடுச்சு. திரும்ப அவர் நாளைக்கு உங்கள் வீட்டில் வந்து உன் மனைவியோ உன் புருஷனோ உன் நண்பர்களோ மாமாவோ சித்தியோ தாத்தாவோ யாராவது செத்துட்டா திரும்ப அவர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்க கூட உறவாட மாட்டார். அவர் ஸ்டோரி முடிஞ்சிடுச்சு, அவர் கதாபாத்திரம் முடிஞ்சிடுச்சு. அதான் மரணம். ஓ பிளஸ் நம்பிக்கையற்ற ஒரு நிலை. அதை பெற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னா, இந்த தேவன் யாருன்னா, செத்தா கூட பரவாயில்ல, முடிஞ்சா கூட பரவாயில்ல, அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணா கூட பரவாயில்ல, உன் தேவன் அதற்கு உயிர் கொடுக்கிற ஒரு தேவன்.
இன்றைக்கு ஒரு வேளை சொல்லலாம், pastor finished, pastor it is gone, totally gone. என்னுடைய வியாபாரம் முடிஞ்சிடுச்சு, என்னுடைய குடும்பம் நாசமாயிடுச்சு, கெட்டு போச்சு, என் பிள்ளைங்க சரியில்லை, என்னுடைய தொழில் கெட்டுடுச்சு, என் கையில் இருக்கிறது ஒண்ணுமே இல்லை. இனிமேல் எல்லாரும் சொல்றாங்க இதிலிருந்து நீ எழும்பவே முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா நான் சொல்லுகிறேன், இந்த தேவன் நீ நம்பி அடைக்கலமாய் ஓடி வந்த இந்த தேவனை உனக்கு நான் காட்ட விரும்புகிறேன். அவர் இல்லையே, வழியே இல்லை, இங்க உயிரே இல்லை, இந்த எலும்பு காஞ்சி போச்சு, இதுக்கு ஓப்பு இல்லை அப்படின்னு சொன்னா அதை உயிர்ப்பிக்கிற ஒரு தேவன். அந்த தேவன் நம்ம விசுவாசானா. என்னுடைய தேவன் யார்? மரித்தோர்ந்து எழுப்புகிறவர், இல்லாதவைகளை. So there is a clue. இதை படிக்கும்போது அங்க ஒரு காரியம் நமக்கு ஒரு ஒரு இந்த சத்தியத்தை வழங்குறதுக்கு ஒரு காரியம் புரியுதாங்க. அங்க ஒரு காரியம் சொல்லப்பட்டு, நம்ம எப்பவுமே உலக பிரகாரமா பார்த்தோம்னா physical realm and spiritual realm இருக்குது. நம்ம இந்த உலகத்துல வாழ்றோம், நம்ம தொட்டு உணர்ந்து பார்த்து அப்படிதானே நம்ம புரிஞ்சுக்கிறோம். It's good. Physical senses நல்லது. நீங்க ரோட்ல நடக்கிறீங்க, பஸ் வருது, கண்ணில் பார்த்தோன்னே ஓரம் போறீங்க, ஹலோ, நல்லது. பசிக்குது, வயிறு கப கபன்னுது, நல்லது. ஹலோ, ஒருத்தர் சொன்னார் எனக்கு பசியே இல்லைன்னா டாக்டர் சொன்னார் கண்டிப்பாக உனக்கு நோய் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை பசியே இல்லைன்னு சொல்றாருன்னு வைங்களேன், உடனே நீங்கள் போய் பரவாயில்லையா ரொம்ப லக்கு பாணி, எங்களுக்கெல்லாம் பசி இருக்குது, அப்பப்போ கடைக்கு போய் பொருள்லாம் வாங்க வேண்டியது, அரிசி பருப்பு புளி மிளகாலாம் வாங்குறோம், உனக்கு எதுவுமே வாங்க வேணான்னு விட்டுருவோம்மா, பசி இல்லையான்னு கொண்டு போய் டாக்டர்கிட்ட காட்டு. அப்போ அந்த உணர்வுகள் நல்லது. ஆனால் சில நேரத்தில் அது நமக்கு பிரச்சனை செய்கிறது. காண்கிற காரியங்கள், கேட்கிற செய்திகள், என் சரீரத்தில் ஏற்படும் உணர்ச்சிகள், வேதனைகள், ஆவிக்குரிய உலகத்தில் வாழ வேண்டிய நான், ஆவிக்குரியவாய் மாற்றப்பட்ட நான், மாம்சத்தின்படி சிந்திக்க வைத்து என்னை ஸ்டக் பண்ணிடுது, என்னை நிறுத்திடுது. ஆனா ஆபிரகாம் சொல்றாரு, என்னுடைய பிசிக்கலா எனக்கு தெரியுது. See, this is an object, ஒரு பொருள், I can feel it, கையில் பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனா ஆவியில இருக்கு, ஆவி வந்து உணர்ச்சி அல்ல, பார்க்க முடியாது. ஹலோ, அப்ப அதை எப்படி புரிந்து கொள்வது என்பதை பத்தி ஆபிரகாம் பேசுறார். இப்போ என்னுடைய சரீரம் செத்து போயிருக்கிறது, சாராளுடைய மனைவியோட சர்ப்ப செத்து போயிருக்கு. ஆனா அவன் என்ன பண்ணான்னா, இந்த உலகத்துல காணப்படுகிற எல்லா காரியத்தை வித்து நான் கன்க்ளூஷன் வரமாட்டேன். என் நம்பிக்கை இந்த உலக ஜனங்களோடு இருக்கிறது அல்ல, நான் சொல்றேன், ஒருவேளை இந்த உலகத்துடைய சிஸ்டம் தோற்று போகலாம், பினான்சியல் ஸ்டேட்டஸ் மாறலாம், உன் சரீரத்தில் வியாதி வரலாம், அந்த வியாதி நிமித்தம் மருந்து எடுக்கிறியே, அந்த மருந்து தோத்து போகலாம். உன் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்க குடும்ப உறவு ஒருவேளை தோற்று போகலாம். ஆனால் நான் சொல்கிறேனே, இந்த தேவன் ஒரு நாளும் தோற்று போகாதவர், அவர் ஜெயத்தை எடுத்தவர். ஆகவே அவன் என்ன பண்ணான்னா, இந்த காணப்படுகிறத குறித்து அவன் கவலைப்படாம அதுக்கு மேல ஒரு ஸ்பிரிச்சுவல் ரல்ம், ஆவிக்குரிய மண்டலம் இருக்கிறதை புரிந்து கொண்டான். ஏனென்றால் அவன் ஆவிக்குரியவன். இன்றைக்கு நாம் கண்களால் காண்கிற காரியத்தை வைத்து பயப்படக்கூடாது. ஏனென்றால் காணப்படுகிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ. The thing which you see through your natural eye, it is only temporary. The thing which you have not seen in your natural eye, it is eternal. காணப்படுகிறவைகள் அனித்தியமானது, தற்காலிகமானது. உன் அழகு, உன்னுடைய பலன், உன் கண்ணு பார்வை கூட கொஞ்ச நாள் தெரியும், கொஞ்சம் வருஷம். அப்புறம் என்ன ஆயிடும்? டிம் ஆயிடும். நல்லா கேட்ட காது வயசா வயசாவ அம்மா அப்படி கத்த, என்னடி ஏன்டி கத்துறன்னுவாங்க இந்த வயசானவங்க, பார்த்துறீங்களா? ஏன் அது கத்துச்சுன்னா அது கூப்பிட்டா கேட்காது. சில நேரத்தில் கேட்கும், அப்படி ஆயிடும் காது. நல்லா வேலை செய்த கிரைண்டிங் மிஷின்னு, உள்ள அந்த ரோலர் போட்டு ஓட்டுறீங்களா, மாவு அரைக்கிற மிஷின், அந்த கல் தேயுது இல்லை, அந்த மாதிரி பல்லு தேஞ்சிச்சு. அப்புறம் அது சாப்பிடும்போது அப்படி சாப்பிடும். எல்லாம் கொஞ்ச நாள் இருக்கும் உன் உடம்புல ஒட்டிட்டு இருக்கும். அதனால நீ பார்க்கிற காரியத்தை வச்சு இதுதான் நீங்க உண்மை நினைக்க கூடாது. The spiritual realm gave birth the physical realm. ஆவிக்குரிய மண்டலத்திலிருந்து தான் காணப்படுறதுலாம் வந்துச்சான். அதனால வந்த காரியம் மாறலாம், கொடுத்த இடம் மாறாது. அந்த ஆவிக்குரிய மண்டலம் தேவன் வாழுகிற ஸ்தலம், அது என்றென்றும் நிலையானது. இந்த உலகம் அனித்தியமானது, இதில் இருக்கிறது எதுவுமே நிரந்தரமானது அல்ல. உன் பிரச்சனை நிரந்தரமானது அல்ல, உன் வியாதி நிரந்தரமானது அல்ல, உன் குடும்ப போராட்டம் நிரந்தரமானது அல்ல. Everything is subject to change. எல்லாம் மாறும், மாறும், மாறும். But there is a liar. ஒரு பொய் பேசுற சொல்றான், no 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 no, it never change, மாறாதுன்னு சொல்றான். நீங்க சொல்லணும், இல்லையே, என் தேவன் மட்டும் மாறாதவர். எனக்கு தெரியும் இந்த பிரச்சனை மாறும், இந்த சூழ்நிலை மாறும், இந்த வியாதி மாறும், இந்த துன்பம் மாறும். ஏனென்றால் என் தேவன் உண்மை உள்ளவர், சொன்னதை நிறைவேற்றுகிறவர்.